ஆடி பாடி வேலை செய்தால் அலுப்பிருக்காது.
நிப்பாட்டுங்க முஃபா, நிப்பாட்டுங்க, எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க.
ஏன் நிப்பாட்ட சொல்கின்றாய்? உண்ட நயவஞ்சகங்களை இன்று நேற்றன்று நெடுங்காலமாக நான் அறிவேன்.
நல்ல முஃபா உங்களுக்கு. ஏன்? கொரியர் போற இல்ல முஃபா ஆக்களுக்கு. பெருநாளைக்கு இன்னும் 4 நாள் தான் நீக்கி. இப்ப நீங்க அனுப்புற சாமான் வந்து ஆக்களுக்கு போய் சேராடி நம்மள கஸ்டமர் அவியலுக்கு மனதாவும், நமக்கு மனதாவும், நமக்கு தான் கூட மனதாவும்.
ஓமிலவ, கஸ்டமருக்கு கிடைக்காட்டி மன வருத்தம் இல்லவ?
இல்லவா?
நாங்க எங்கட B4U customer, அதாவது வாடிக்கையாளர்களுக்கு என்ன அறிவிக்கணும்னு சொன்னா, நாளையிலிருந்து ஆன்லைன்ல, அதாவது கொரியர் சர்வீஸ் எல்லாம் நாங்க ரத்து செய்கிறோம். என்னன்னு சொன்னா எங்களுக்கு கஸ்டமர் முக்கியம். அவங்களுக்கு சாதனங்கள் கிடைக்காட்டி உரிய டைமுக்கு எங்களுக்கு மன வருத்தம். அதால நாளையிலிருந்து,
அதாவது 26ஆம் தேதி புதன்கிழமை காலையில 10 மணியோட இந்த கொரியர் சர்வீஸ் எல்லாம் முடியுது. உங்களுக்கு தேவையான சாதனங்களை நேரடியா கடைக்கு வந்து வாங்கிக்கு போங்க.
ஓமிலவ?
இல்லவ?